சார் வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பஸ்ஸுங்க. நேற்று பாருங்க அட்டகாசமாக காலைல ஷாப் வீடியோ போட்டேன். ஐட்டம் நிறுத்திட்டாரு பாருங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னா திருச்சி மணப்பாறை வந்துட்டாரு. அழகான குடும்பம், வளமான வாழ்வு. உண்மையாக சொல்கிற மாதிரி இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் போட்டேன். எத்த ஷார்ட்டை ஒன்னாயிரம் ரூபாய் கேட்டார். அவர் ஒன்று அறுபது கேட்டார். முன்ன பின்ன பேசி ஊற்ற பாருங்க. எல்லாம் நல்லா இருக்கணும். அண்ணன் எங்கேருந்து வந்தார், எத்தனை மணி சொல்லு சொல்ல சொல்லுவார் பாருங்க.
அண்ணா வணக்கம்ண்ணா. நாங்கள் திருச்சி மாவட்டத்துலேருந்து வர்றோம். அண்ணன் சரவண அண்ணன் வந்து ரொம்ப நாளாக நான் அவரை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேன். நான் எல்லாத்துக்குமே நல்லது தான் செய்கிறாரு. எனக்கும் இன்றைக்கி நல்லது செஞ்சுருக்காரு. எல்லோரும் நம்பி வாங்க. எல்லாத்துக்குமே நன்மை தான் அவர் செய்வார். எல்லாருமே நம்பி வாங்க, அண்ணன்ட்ட வாங்க.
எத்தனை மணி நான் கிளம்புனீங்க எங்கேருந்து நீங்கள்?
அஞ்சரை மணிக்கு வண்டி ஏறணும்ண்ணா, பஸ் ஏறணும்.
ரைட் ரைட்.
ம் சூப்பராக இருக்குண்ணா, அருமையாக இருக்குது, நல்லா இருக்குண்ணா.
எப்படிண்ணா இது வண்டியா? எப்படிண்ணா ஓட்டி காமிச்சு நல்லா இருக்குண்ணா? ஓட்டி காமிச்சு ஸ்டிக்கில் ஆயில் அடிக்குதாண்ணா?
எதுவுமே இல்லைண்ணா, நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது.
ஏன் சவுண்டே இல்லை, நல்லா அருமையாக இருக்குது.
சவுண்டே இல்லை, சவுண்டே இல்லை அண்ணா. பாருங்க, இதில் ஹைலைட்டாக வந்து அவங்க கஸ்டமர்கிட்ட பேசுனது அந்த அக்கா தான். அருமையாக பேசுகிற அந்த அக்கா. அவங்க எங்கேருந்து வரான்னு சொல்லுங்க. எங்கேருந்து வர சொல்லுங்க, சொல்லுங்க, எங்கேருந்து வர சொல்லுங்க. பாருங்க, இது பண்ணுறாங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் சார். அப்படியே போட்டா நில்லுங்க, அப்படியே கும்பிடு. ஆ இருக்குது இருக்குது. லோ பட்ஜெட் சரவணன் பஸ் பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா ஐட்டம் பாருங்க. காலையில ஷாப் வீடியோ போட்டேன். இது ரேட்டு கட்டினா அசந்து போயிடுங்க. ரெண்டே கால் ரூபா சொன்னாங்க. அப்புறம் ரெண்டு ரூபாய் சொன்னாங்க. எத்த சாட்டு ஒன்னாயிரம் ரூபாய் கேட்டார். அப்புறம் ஒன்று ஐம்பத்தஞ்சு கேட்டார், ஒன்று அறுபது. முன்ன பின்ன பேசி குத்தம் பாருங்க. உண்மையாக சொல்கிறேங்க, தங்கமான குணம். எங்கள் அண்ணன் ரெண்டு வருஷமாக என் வீடியோ ஃபாலோ பண்ணிடுறாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. ஏன் சொல்லிட்டாங்களா, இந்த அக்கா என்ன போச்சு தெரியுமா, பையில் இருக்கிற காசு எடுத்து டேபிள் மேலே வச்சுட்டு, ஆனால் இந்த வண்டியில் உனக்கு எதுனா பிடிச்சிது நீ எத்துக்குண்ணாச்சு. என்ன வண்டி அவங்களது பணம் அவங்களது காசு, உனக்கு என்ன வண்டி பிடிச்சி நீ எத்துக்குண்ணான்றாங்க. அப்படியே மெய் சிலுத்து போச்சு உடம்பு தெரியுங்களா. ஏன்னா ஒரு மெக்கானிக், ஒரு டிங்கரிங், பெயிண்ட்டு யாருமே கூட்டிட்டு வரல. சரவணன் நான் சொன்னால் கரெக்டாக இருக்குது. அது நான் சொல்கிறத விட எங்கள் அண்ணன் சொல்லுவார் பாரு சூப்பராக. அண்ணா எங்கே வந்து சொல்லலாம்.
அண்ணா நாங்கள் மணப்பாறை, திருச்சி மாவட்டம் மணப்பாறையிலேருந்து வர்றோம். அண்ணன் வந்து ரெண்டு வருஷமாக நான் அண்ணனை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். எல்லாத்துக்குமே நல்ல வண்டியாக எடுத்து கொடுத்துக்கிட்டு இருந்தார். நானும் நான் நம்பிக்கையாக தான் வந்தேன். நான் மெக்கானிக்கெலாம் கூட்டிகிட்டு வரல, நான் அண்ணனை நம்பி தான் வந்தேன். எனக்கு அருமையான வண்டியாக எடுத்து கொடுத்துருக்காரு. எல்லாத்துக்குமே அருமையான வண்டி தான் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கும் அருமையான வண்டியாக அண்ணன் எடுத்து கொடுத்துருக்காங்க. நீங்களும் வாங்க, எல்லாத்துக்குமே நல்ல அருமையான வண்டியாக அண்ணன் எடுத்து கொடுப்பாங்க. நம்பி வாங்க, அண்ணன் வந்து நல்லது செய்வார்.
ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா.
நாங்கள் மணப்பாறையிலேருந்து வரோம். மாடல் எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்களும் வந்தீங்கன்னா நல்லா பயன்பெறலாம் லோ பட்ஜெட்டில். Thank you.
பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஓகேண்ணா. பாருங்கள், திருச்சி அடுத்து மணப்பாறை போது பாருங்கள் வண்டி சூப்பராக. நம்ம டிரைவர் போட்டு அனுப்பிச்சிக்கிறேன். அருமையாக ஓட்டி மாறா பாருங்க டிரைவர்.
முடியாத போது பாருங்க வண்டி சூப்பராக முடிஞ்சிச்சு. வண்டி சீப் அண்ட் பெஸ்ட்டாக அடிச்சிட்டாங்க. ஒரு லட்சத்தி ஐம்பது ரூபாய்க்கு நான் முடிச்சாங்க. சூப்பராக வண்டி, பத்து மாடல். இது கேரியர் ஓணுன்னாங்க, அந்த கேரியர் வாங்கி கொடுத்துட்டு போகிறாரு தம்பி. நல்லா நான் வண்டி பாருண்ணா, அருமையாக பாருண்ணா. நேற்றுனா வீடியோ போட்டேன், ஜம்மு தூக்கிட்டான் பாருண்ணா. நல்லா இருக்கணும்ண்ணா வந்தேண்ணா.